வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை நம்ம வந்து பார்க்க போகிறாங்க. சில டாபிக்ஸை ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த விஷச்சாராயத்தை குடித்தவங்களில் இப்போ வரைக்கும் ஐம்பத்தி ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க, இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இந்த ஐம்பத்தி அஞ்சு பேரில் நான்கு பேர் வந்து பெண்கள் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா. அதில் பத்து பேருக்கு முழுமையாக கண் பார்வை போயிருச்சு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியையும் நம்ம கேள்விப்பட முடியுது. இது முதல் டாபிக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சட்டப்பேரவையில் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை பற்றி தான் எதிர்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள், எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இப்போ வந்து குரல் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி ஸ்பெஷலாக அதை பற்றி வந்து ஒரு விவாதம் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, சபாநாயகர் அவர்கள் இதுக்குன்னு தனியாக ஒரு விவாதம் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து நடத்த முடியாது. ஆல்ரெடி ஷெட்யூல் பண்ண விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சட்டப்பேரவையில் பேச வேண்டிய பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் முடிந்த பிறகு இது குறித்து நம்ம வந்து டிபேட்டை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சபாநாயகர் சொல்லியிருக்காரு. எதிர்கட்சிகள் இல்லை, அது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுங்க, இதுதான் இன்னைக்கு வந்து பேச வேண்டிய மிக முக்கியமாக பேச வேண்டியது இதை பற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க. இப்போது சபாநாயகர் அப்பாவு அவர்கள் பேசின ஒரு வீடியோவுடைய ஒரு சின்ன பகுதியை வந்து இப்போ பாஜகவினர் வந்து ஷேர் பண்ணுறாங்க. பாஜக அதிமுகவினர் ஷேர் பண்ணி திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்ணுறாங்க. அப்படி அந்த வீடியோவில் சபாநாயகர் அவர்கள் என்ன பேசியிருந்தாருன்னா, இந்த சபை நடவடிக்கையில் வந்து எதிர்கட்சி உறுப்பினர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் பேசுறது அவை குறிப்பில் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் பேசியிருக்காரு. அடுத்து சொன்னது தான் பெரிய ஒரு டிபேட்டு. அதை ஒளிபரப்ப எழுத எந்த பத்திரிகைகளுக்கும் உரிமை இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. யாருடைய பேச்சு என்ன பேச்சு அவை குறிப்பில் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சபாநாயகர் முடிவெடுக்கலாம். ஓகே, சபாநாயகர் பார்த்தீங்கன்னா பேருக்கு தான் சபாநாயகர் பொறுப்பு. பார்த்தீங்கன்னா எந்த கட்சிக்கும் சார்பில்லாத ஒரு பொறுப்பாக அந்த பேருக்கு தான். ஆனால் நீங்கள் உண்மையிலே நீங்கள் கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா எந்த கட்சி ஆளும் கட்சியோ அந்த ஆளும் கட்சிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தான் சபாநாயகர் மேக்சிமம் எடுப்பார். இது எல்லாருக்கும் தெரியும். இப்போ விஷயம் என்னன்னா, அதனால அவை குறிப்பில் வந்து இருக்கணுமா இருக்க வேண்டாமா அப்படிங்கிறத அவர் முடிவெடுத்துட்டு போகட்டும். ஆனால் அதை ஒளிபரப்பவோ எழுதவோ எந்த பத்திரிகைகளுக்கும் உரிமை இல்லை அப்படின்னு எப்படி வந்து சபாநாயகர் சொல்ல முடியும்? அப்போ இது ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. ஸோ பத்திரிகைகள் இந்த நியூஸை தான் போடணும், இந்த நியூஸை வந்து போடக்கூடாது, இல்லை இந்த நியூஸை அவங்க போடவே கூடாது, அதுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரியான அந்த வாதமெல்லாம் எப்படி வந்து டெமோக்ரஸியில் கரெக்டாக இருக்க முடியும் அப்படின்னு இப்போ எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. இந்த ஒரு விவாதமும் நடக்குது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, களமிறங்கிய டெல்லி பாஜக மேலிடம் அப்படிங்கிறது கடைசி டாபிக். இப்போ பாஜகவுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் செசாத் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்திருக்குல்ல, இதற்கு யாரை வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு அப்படின்னா ராகுல் காந்தி அவர்களையும் பிரியங்கா காந்தி அவர்களையும் கேள்வி எழுப்பியிருக்காரு. இவ்வளோ பெரிய ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதுக்கு எதிராக இப்போ வரைக்கும் ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் ஒரு வார்த்தை கூட வந்து பேசலையே, ஒரு விஷயம் கூட வந்து பேசலையே, ஒரு சின்ன கண்டனம் இல்லை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் இது மாதிரி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. பாஜகவை சேர்ந்த யாராவது கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சில திமுகவினர் கேள்விகள் எழுப்புறாங்க. அதுக்கு பாஜகவை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு, ஆலோசனை நடத்தினாரு அப்படின்னு அண்ணாமலையே சொல்லியிருக்காரு. வேணா தேடி பாருங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளும் போடுறாங்க. இப்ப செசாத் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் கட்சி திமுக காங்கிரஸ் இந்தி கூட்டணியை பத்தி என்ன சொல்றாருன்னா, they used South India for elections, they forgot about South post elections. அதாவது அவங்க தென்னிந்தியாவை தேர்தலுக்காக வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. தேர்தலுக்கு முன்பாக தேர்தல் சமயத்தில் சவுத்து நார்த்து இப்படிங்கிற மாதிரி பேசுறது, சவுத்து தான் எங்களுக்கு வந்து இந்தி கூட்டணிக்கு முழுமையாக ஆதரவு தெரிவிக்கும் அப்படிங்கிற மாதிரி தேர்தலுக்கு முன்பாக தேர்தல் சமயத்தில் பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் தேர்தல் முடிவு வந்த பிறகு அவங்க டோட்டலாக சவுத்தை வந்து மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் பதிவு வந்து போட்டிருக்காரு. இந்த பதிவு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.